ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 2v2 தான் போயிட்டுருக்கோம். அவன் வந்து பாட்டு மாதிரி மாற்று மாதிரி இது பண்ணி வச்சுட்டான். அந்த மாற்று ஸ்டக் ஆகுதான் கொஞ்சம். நான் மாற்றுவேன். Mister style style Ivory mister. யாரா இன்னொன்று இருக்கானா? நான் பார்க்காம பாட்டு பாட்டிருக்கேன். பாட்டு மாதிரி ஒருத்தருக்கும் அவனை மட்டும் முடிச்சுட்டு இருந்தோம். Style Ivory style. ஓ ஓ ஓ ஓ ஓ நல்லா தான் இருக்கான். இப்போ நான் க்ளவுஸ் போட்டால் அவன் மண்டையை ஒடிச்சு தொங்க விட்டு அடிச்சு விட்டு மண்டை டவுஸு அடிப்பான். மண்டை டவுசல் டவுசல்லாம் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? வந்துட்டா போடுவாங்க. அதுதான் நம்ம ஊரில் டவுசல். டவுசல் அடிச்சாதான் அவன் தான் ஒருத்தங்க தான் இருப்பான். அவன் வந்து என்ன பண்ணான்னா அவன் சுற்றி போட்டுக்கிறான். சுற்றி டவுசல் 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 மண்டையாத்தி போடணும். அவன் மண்டையாத்தி போடணும். இப்போ இவன் சத்துட்டா அவன் வருவான் நினைக்கிறேன். ஐயோ அப்பா, மேலே உட்காருங்கப்பா. க்ளவுஸ் இல்லாமல் நல்லா நல்லா விளையாட முடியல. இப்படி விளையாட முடியல. ஆ ஆ தெரில அதுதான். தெரில. மிஸ்டர் ஸ்டைல் உள்ள நான் வந்து ஃபோன் ஹீட் ஆகாது, அவன் ஹீட் ஆகுது. நான் இந்த லைவ் மட்டும் தான் எடுப்பேன், இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன். சாரி மனுஷன், நான் அந்த லைவ் எடுக்கலை. நான் தப்பாக ஃபோன் நிறையா ஹீட் வச்சுட்டேன், நான் எடுக்க வரல. நான் அப்படி தான் விளையாடுவேன். கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, ஒன்றும் நினச்சிக்காதீங்க. இந்த லைவ் மட்டும் நல்லா விளையாட மாட்டேன். ஃபோன் ஹீட் ஆகுது, விளையாட முடியல. உங்களுக்கு தெரியும் ஃபோன் ஹீட் ஆகுதுன்னா விளையாட முடியாது சொல்லி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நான் விளையாட முடியாது. இது வந்து ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா சில ஹீட் ஆகுது. இல்லைனா ஹீட் ஆகுது, நல்லா கூலிங்காக ஜில்லாக இருக்கணும். அது யூடியூப்லாம் காமிக்கிறாங்க, அது மாதிரி நான் எடுத்து போடணும். சப்ஸ்கிரைப்னா பண்ணால் காசு வந்து நானும் சொன்னல. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெளியே போகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.